வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ரொம்பவே ஒரு பவர்ஃபுல்லான கதை. ஒரு மனுஷனோட பயங்கரமான வெறுப்பு இன்னொருத்தரோட அசாதாரணமான கருணையால எப்படி மொத்தமா மாறுச்சுங்கிற கதை இது. வாங்க, மனசு உலுக்குற இந்த சம்பவத்துக்குள்ள நாம ஆழமா போலாம். தெரியுமா, இந்த கதையோட ஆன்மாவே இந்த வார்த்தைகள்ல தான் இருக்கு. நாம நினைச்சா யார வேணும்னாலும் மன்னிக்கலாம், மாத்தலாம். யோசிச்சு பாருங்க, ஒரு மன்னிக்கிற குணம் எவ்ளோ பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும் தெரியுமா? நாம பார்க்க போற சம்பவம் அதுக்கு ஒரு சரியான சாட்சி. இந்த ஒரு ஐடியா தான் கதையோட ஒவ்வொரு திருப்புமுனையிலையும் நமக்கு வழிகாட்டும். சரி, கதையோட முதல் பகுதிக்குள்ள போலாம். ஒரு இருண்ட சிறையறை, அங்க நடக்கிற கொடுமையில இருந்து தான் இந்த கதை ஆரம்பிக்குது. இங்கதான் நம்மளோட ரெண்டு முக்கியமான கேரக்டர்ஸும் முத முறையா சந்திக்கிறாங்க. அப்போ அந்த ஜெயிலர் பேரு ஸ்மட்ஸ். கைதிகளை எலும்பு நொறுங்குற அளவுக்கு அடிக்கிறதுல ரொம்பவே பேர் போனவர். ஆமாங்க, அவர் காந்தியும் சும்மா விடல. அவரை கீழே தள்ளி தன்னோட பூட்ஸ் கால்களால பல தடவை மிதிச்சிருக்கார். ஆனா இங்கதான் ஒரு ட்விஸ்ட். அந்த தாக்குதலுக்கு காந்தி கொடுத்த ரியாக்ஷன் தான் கதையோட போக்கையே மாத்துச்சு. பாருங்க, மத்த கைதிகள்லாம் அடி வாங்கும்போது என்ன பண்ணுவாங்க? வலியால ஐயோன்னு கத்துவாங்க இல்லையா? ஆனா காந்தியோட உதடுகள்ல இருந்து வந்தது என்ன தெரியுமா? ஒரு அமைதியான பிரார்த்தனை. ராம், ராம். வலிக்கு பதிலா வந்த இந்த வார்த்தைகள் அந்த கொடூரமான ஜெயிலரோட மனச ஆழமா உலுக்கிடுச்சு. இங்கதான் விஷயமே மாற ஆரம்பிக்குது. வெறுப்பு மெதுவா மரியாதையா மாறத் தொடங்குது. காந்தியோட அந்த அமைதியான செயல் ஸ்மட்ஸோட அந்த கல் நெஞ்சுக்குள்ள ஒரு மாற்றத்துக்கான விதைய விதைச்சதுன்னு சொல்லலாம். காந்தியோட அந்த அசைக்க முடியாத மன வலிமை ஸ்மட்ஸ் மனசுல ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. முதல்ல அவன் அடிக்கிறதே நிறுத்திட்டான். அப்புறம் காந்தியை ஏதோ ஒரு புதிர் மாதிரி உன்னிப்பா கவனிக்க ஆரம்பிச்சான். நாட்கள் போக போக அவன் பார்வையில இருந்த வெறுப்பு மெல்ல மறைய ஆரம்பிச்சு, சில மாசத்திலே நம்பவே முடியாத ஒரு நட்பு அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல மலர்ந்தது. அப்புறம் அவங்க நட்பு ஒரு புது கட்டத்துக்கு போச்சு. ஒரு நாள் ஸ்மட்ஸ் முதல் முறையா ரொம்ப கனிவா கேட்டான், மிஸ்டர் காந்தி, நான் உங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும்னு ஆசைப்படுறேன், என்ன வேணும் சொல்லுங்க. பெரிய கோரிக்கை எதுவும் வைக்காம காந்தி ரொம்ப எளிமையா சில புத்தகங்கள் மட்டும் கேட்டார். இந்த சின்ன உரையாடல் அவங்க ரெண்டு பேருக்குள்ள வளர்ந்துட்டு இருந்த அந்த பிணைப்ப இன்னும் ஆழமாக்குச்சு.
சரி, இப்போ நாம கதையோட உச்சக்கட்டத்துக்கு வந்துட்டோம். காந்தியோட சிறைவாசத்தோட கடைசி நாள். அன்னிக்கு நடந்த ஒரு ஆழமான உரையாடல் தான் இது.
காந்தியோட விடுதலை நாளும் வந்துச்சு. ஸ்மட்ஸ் கலங்குன கண்களோட அவர்கிட்ட வந்து சொல்றான், உங்களுக்கு விடுதலை கிடைச்சதுல எனக்கு சந்தோஷம்தான். ஆனா உங்கள மாதிரி ஒரு நண்பரை பிரிய போறேன்னு நினைக்கும்போது எனக்கு ரொம்ப கவலையா இருக்குன்னு ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு சொன்னான். யோசிச்சு பாருங்க, ஒரு காலத்துல எதிரிகளா இருந்தவங்க உறவு எவ்வளவு ஆழமா மாறி இருக்குன்னு இந்த வார்த்தைகள் நமக்கு காட்டுது.
அந்த நேரத்துல காந்தி ஒரு சின்ன புன்னகையோட, நானும் உங்களுக்கு என் ஞாபகமா ஒரு பரிசு தரேன்னு சொல்லி சிறையில தான் கையாலேயே தைச்ச ஒரு ஜோடி காலணிகளை ஸ்மட்ஸ் கிட்ட கொடுத்தார். பாக்குறதுக்கு இது ஒரு சாதாரண பரிசு மாதிரி தெரியலாம், ஆனா அதுக்கு பின்னாடி இருந்த அர்த்தம் ரொம்ப ரொம்ப ஆழமானது. ஸ்மட்ஸ் ரொம்ப ஆவலா அந்த காலணிகளை போட்டு பாக்குறான். அட, என்ன ஆச்சரியம்! அது அவன் காலுக்கு கச்சிதமா பொருந்துச்சு. ஆச்சரியத்தோட அவன் கேட்டான், இவ்வளவு கரெக்டா தைக்க என் காலளவு உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது? இந்த கேள்விதான் கதையோட ரொம்பவே சக்தி வாய்ந்த ஒரு பதிலுக்கு வழிவகுக்குது. காந்தி மென்மையா புன்னகைச்சு தன்னோட மார்புல இருந்த துணிய விலக்கி காட்டுறார். அங்க ஆரம்பத்துல ஸ்மட்ஸ் பூட்ஸ் காலால உதைச்ச காயங்களோட வடுக்கள் இருந்துச்சு. காந்தி ரொம்ப அமைதியா சொன்னார், உங்க காலணிகள் என் உடம்புல பதிச்ச இந்த தழும்புகளை அளவெடுத்து தான் இந்த காலணிகளை நான் தச்சேன். காந்தியோட அந்த பரிசும் அந்த வார்த்தைகளும் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துச்சுன்னு இப்ப நம்ம பார்க்கலாம். இது வெறும் மன்னிப்பு மட்டும் இல்ல, இது ஒரு முழுமையான உருமாற்றம். அந்த வார்த்தைகளை கேட்டதும் தடால்னு ஒரு சத்தம். வேற யாருமில்ல, ஸ்மட்ஸ் தான். காந்தியோட கால்ல விழுந்து கதறி அழுறான். நான் ஒரு மிருகம், ஒரு கொடிய கேவலமான மிருகம், என்ன மன்னிச்சிடுங்கன்னு கதறான். அந்த மன்னிப்போட சக்தி அவனை மொத்தமா உடைச்சு போட்டுடுச்சு. அதுதான் அந்த மாற்றத்தோட உச்சம். ஒரே நிமிஷத்துல ஒரு கொடிய மிருக குணம் கொண்டவன் அன்பும் கருணையும் நிறைஞ்ச ஒரு மனுஷனா உருமாறினான். காந்தியோட அந்த மன்னிக்கிற குணம் ஒரு கல்ல கூட கனியா மாத்துங்கிறத அந்த நொடி நிரூபிச்சது.
அன்னைக்கில இருந்து தன்னோட கொடூரமான வழிகளை மொத்தமா மாத்திக்கிறேன்னு ஸ்மட்ஸ் ஒரு சபதம் எடுத்தான். அவன் சொன்னா, இந்த காலணிகள் தான் இனிமே எனக்கு கடவுள். இத நான் போட்டுக்கவே மாட்டேன். என் ஜீவிதம் முழுக்க இத மட்டுமே வணங்குவேன். சொன்ன மாதிரியே அதை தன்னோட பூஜை அறையில வச்சு கடைசி வரைக்கும் வணங்கிட்டு வந்தான்.
அப்போ இந்த கதை நமக்கு என்ன சொல்லிக் கொடுக்குது? மன்னிக்கிற மனசுதான் ஒரு சாதாரண மனுஷனை கூட ஒரு மகானா மாத்துது. இப்போ உங்களுக்கான ஒரு கேள்வி. உங்க வாழ்க்கையில மன்னிப்புங்கிற ஒரே ஒரு செயல் என்ன மாதிரியான மாற்றத்தை கொண்டு வர முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.